வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு சனிக்கிழமை, நம்மளோட விஷ்ணு இருக்காரு. இன்னைக்கு உங்களோட கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன்.
ஓகே சார், நிறைய பேர் நிறைய கேள்விகள் கேட்டிருக்கீங்க. ஸோ உங்களுடைய கேள்விகள் எல்லாம் அப்படியே சார்கிட்ட கேட்கப்படும். அவர் என்ன பதில் சொல்றார் அப்படிங்கிறத பார்க்கலாம். சார், முதல்ல நாட்கோவை 4வது மாடியிலிருந்து போட்டானுங்க, இண்டஸ்இண்டை 7வது மாடியிலிருந்து போட்டுட்டாங்க தலைவா, ரொம்ப வலிக்குது.
ம் ம் ம்
இண்டஸ்இண்ட்ல என்னதான் பிரச்சனை கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க சார்.
இண்டஸ்இண்ட் பேங்க்கில் என்ன பிரச்சனை தெளிவாக பார்க்கணுன்னா, உங்களுக்கு வந்து ஹெட்ஜிங்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. இந்த ஹெட்ஜிங் நார்மலாக எக்ஸ்டர்னல் டெஸ்கில் பண்ணணும். இவங்க வந்து கொஞ்சம் இல்லிக்விட் கான்ட்ராக்ட்ஸ் வச்சுருந்தாங்க. இந்த இல்லிக்விட் கான்ட்ராக்ட்ஸை ஒரு சைடு இன்டர்னல் ஹெட்ஜும் ஒரு சைடு எக்ஸ்டர்னல் ஹெட்ஜும் பண்ணியிருந்தாங்க.
இல்லிக்விட் கான்ட்ராக்ட்ஸ்னா?
இல்லிக்விட்னா ஈஸியாக மார்க்கெட்டில் ட்ரேட் ஆகாது.
ம்.
இப்போ என் ருப்பிலாம் ஈஸியாக நீங்கள் ட்ரேட் பண்ண முடியாது. எண்ணை வந்து டாலராக மாற்றி டாலர் ரூபாவாக மாற்றணும். யூரோ ருப்பியே ஈஸியாக ட்ரேட் பண்ண முடியாது. எல்லாமே த்ரூ டாலர் தான் ட்ரேட் பண்ணணும். ஸோ அதில் ஸ்விஸ் ஃப்ராங்க் இருக்கும். ஸோ இது மாதிரி எக்ஸாட்டிக் ட்ரேட்ஸ்லாம் நடக்கும்.
ஓ, இதனால தான் டாலர் ஏன் முக்கியன்றதை நீங்க மக்கள் பேச்சுல நம்ம அன்னைக்கு பண்ண வீடியோல சொன்னீங்க.
அன்னைக்கு சொன்னீங்க.
ஓகே,
ஸோ எக்ஸாட்டிக் டிரான்சாக்ஷன்ஸ்லாம் நடக்கும். இது ஆப்ஷன்ஸில் இருக்கும். ஸ்வாப்பு, ஆப்ஷன்ஸு இது மாதிரி நிறைய நடக்கும். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஆக்சிஸ் பேங்க்கெல்லாம் பெருசாக மாட்டிக்கிச்சு. ஸ்வாப் கான்ட்ராக்ட்ஸ் என்டர் பண்ணி பத்தி சுகர்ஸ்னு ஒரு கம்பெனிலாம் ரொம்ப மாட்டிக்கிட்டாங்க. ஸோ இதெல்லாம் நடக்கிறச்ச இதை பேக் டு பேக் ஹெட்ஜ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இன்டர்னல் அண்ட் எக்ஸ்டர்னல் ஹெட்ஜஸ் போட்டிருக்காங்க. சில டைம்ஸ் என்ன ஆகும்னா, லோனை ப்ரீ க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா ஹெட்ஜை கரெக்டாக அன்வைண்ட் பண்ணேன்னா ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் வரும். ஸோ அது பேசிக்லி உங்களை புரியறதுக்கு என்னென்னா, இல்லாத ப்ராஃபிட்ஸை அவங்க ப்ராஃபிட்ஸாக முன்னாடி புக் பண்ணிட்டாங்க. 1700 கோடி ரூபாய் எக்ஸ்ட்ரா ப்ராஃபிட் காமிச்சு புக் பண்ணிட்டாங்க. அப்புறம் இன்னும் அந்த ப்ராஃபிட் ஆக்சுவலி லாஸ் ஆகிருக்கு.
இன்னும் ப்ராஃபிட்டே வரல. ம்.
ஸோ அந்த லாஸை வந்து அவங்க அக்கௌண்டிங் ஸ்டாண்டர்ட்ஸாக மாற்றிட்டாங்க. Reserve Bank of India. So அதுக்கப்புறம் இதை கண்டுபிடிச்சிட்டாங்க. இது அவங்க முன்னாடியே தெரிஞ்சிருக்குமானா டெஃபினட்டாக முன்னாடி குவார்ட்டரில் ஒரு இன்க்ளிங் இருந்திருக்கும்.
அப்ப இது கோல்மாலா?
கோல்மால் இல்லை, அதனால தான் 1000 கோடி அவன் வந்து ப்ரொவிஷனிங் பண்ணி வச்சுருக்கான் ஆல்ரெடி.
ப்ரொவிஷனிங்.
ஸோ அங்கே ஒரு 1000 கோடி ரைட் ஆஃப் பண்ணிவிடுவான். இந்த வாட்டி ஒரு 700 கோடி ரைட் ஆஃப் பண்ணி 1700 கோடி ரைட் ஆஃப் பண்ணிவிடுவாங்க. ஸோ இந்த 1700 கோடி ரைட் ஆஃப் பண்ண அப்புறமும் பேங்க்கு ப்ராஃபிட்டபிள் ஆகிடும். இதுக்கும் எஸ் பேங்க்குக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யெஸ் பேங்க் கடன் கொடுத்த இடத்துலலாம் ப்ராப்ளம். யாருக்கெல்லாம் கடன் கொடுக்கக்கூடாதோ அவங்க ஹெவியாக கடன் கொடுத்து ப்ரமோட்டரும் மேனேஜ்மெண்ட்டும் சேமாக இருந்து ப்ரமோட்டர் காசு வாங்கிட்டோம். இங்கே ப்ரமோட்டரும் மேனேஜ்மெண்ட்டும் வேறு. ஸோ அண்ட் இதில் லோன் என்பிஏ ப்ராப்ளம் கிடையாது. இதில் இருக்கிற ப்ராப்ளம் வந்து இந்த hedging problem. And IndusInd bank வந்து அதனால தான் ஆர்பிஐ கத்துறாங்க. 25% வெஹிக்கிள் ஃபைனான்சிங், அசோக் லேலண்டோட குரூப் கம்பெனி இது. ஸோ அசோக் லேலண்ட் ஃபைனான்ஸ்னு ஒரு கம்பெனியை வாங்கி தான் இந்த கம்பெனி பெருசாச்சு.
ம்.
ஸோ இந்த அசோக் லேலண்ட் ஃபைனான்ஸோட ஹேங் ஓவரில் 25% லோன் வந்து வெஹிக்கிள் ஃபைனான்ஸ், 9லேருந்து 10% வந்து மைக்ரோ ஃபைனான்ஸ். ஸோ 35% வந்து இது வந்து இந்த லோன், எது ரீட்டைல் அது மாதிரி லோன். அதுக்கப்புறம் கிரெடிட் கார்ட்ஸ், அப்புறம் loan against property.
ம்.
Nearly 50 to 60% retail exposure. Yes Bank வந்து கார்ப்பரேட் பேங்க். ஸோ கார்ப்பரேட் பேங்க்கில் எக்ஸ்போஷர் ஜாஸ்தி அவங்களுக்கு. 4 கார்ப்பரேட் மூடினோடனே அவன் இழுத்து மூடி காலி ஆகிட்டான். அங்கே வந்து அந்த கார்ப்பரேட் போண்டி ஆக போகுதுன்னு மற்ற பேங்க்கெல்லாம் லோன் பண்ணாத பேங்க்குக்கு அவன் கடன் கொடுத்தான். இவங்க வந்து ஸ்ப்ரெட் அவுட் ரீட்டைல் பேங்க். இதுதான் மெயின் டிஃப்ரென்ஸ்.
ஓகே.
ஸோ இது கேஸ் ஆஃப் என்பிஏ இல்லை, it's a case of over stating profits. இல்லாத ப்ராஃபிட்ஸை ப்ராஃபிட்ஸாக காமிச்சிருக்காங்க, போட்டு செமுத்தி அடி அடிச்சிருக்காங்க. நான் திரும்பி என்ன சொல்கிறதுன்னா, பஃபெட்டோட ஸ்டோரியை படிச்சீங்கன்னா சாலட் வாட்டர் ஸ்கேண்டல்னு ஒன்று வரும், சாலட் ஆயில் ஸ்கேண்டல்னு.
ம்.
அமெக்ஸ் இதே மாதிரி மாட்டும். இதே பேங்க்கில் 350லேருந்து 700 ரூபா வரைக்கும் நம்ம கன்சிடர் பண்ணியிருக்கோம். நீங்கள் அப்போ கரெக்டாக வாங்கியிருந்தீங்கன்னா இன்றைக்கி லாபத்தில் தான் இருப்பீங்க. 358இல் வாங்கி
358ங்கிறது கொரோனா டைம்.
கொரோனா டைமு, அதுக்கப்புறம் ஒரு வாட்டி 700 ரூபாய்க்கு வாங்கினோம். இப்போ நீங்கள் 1000 ரூபாலேருந்து தான் கன்சிடர் பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த மூணையும் நீங்கள் ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா even now you are profitable. So you will still be profitable.
ம்.
திரும்பி நான் என்ன சொல்கிறேன்னா, இது மாதிரி பெயின், இந்த சார்லி மங்கரை கோட் பண்ணுறேன், 50% ஃபால் உங்களால் தாங்க முடியலன்னா at least 3 to 4 times in a life of a stock நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்லேயே இருக்க முடியாது. ஸோ இது மாதிரி உழச்ச தான் நீங்கள் வந்து காசு பண்ண முடியும். 358இல் பார்த்து 1950 வரைக்கும் போச்சு. 1950ங்கிறது 800 கூட வரலாம். 800க்கு வந்து இப்போ 650யோ 599 நான் ட்ரை பண்ணேன், கிடைக்கல. 605ல வாங்கினேன். ஸோ 605ல வாங்கி it can bounce to 1500 over next 5 years. ஏன்னா இப்போ மேனேஜ்மெண்ட் மாற்றியே ஆகணும்.
RBI pressure.
RBI pressure. பேங்க்ஸில் மட்டும் இந்த ரிஸ்க் ஏன் நம்மளால் எடுக்க முடியறதுன்னா, ஆர்பிஐக்கு கருட பார்வை பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஆர்பிஐ வந்து பார்த்து என்பிஏ இஷ்யூ இல்லைன்னா இதில் இறங்கிடலாம் நம்ம. ஆர்பிஎல்ல என்ன ப்ராப்ளம் வந்ததுன்னா, அவன் பஜாஜோட சேர்ந்து ஓவராக கிரெடிட் கார்டு கொடுத்துட்டான்.
ம்.
Again it became an NPA problem. இங்கே வந்து it is not a question of NPA, it's a question of ஹெட்ஜிங்கில் forex ட்ரேடில் loss பண்ணியிருக்காங்க.
ம்.
லாஸ் கூட இல்லை, ப்ராஃபிட் இல்லாத ப்ராஃபிட்டை ப்ராஃபிட்டாக புக் பண்ணிட்டாங்க.
வரும், ப்ராஃபிட் ஒண்ணு வரும்னு எதிர்பார்த்தது வரல.
வெயிட்,
அப்படி புரிஞ்சுக்கலாமா சார்?
அஞ்சாறு வருஷமாக எக்ஸ்ட்ரா ப்ராஃபிட் புக் பண்ணதை ஒரே குவார்ட்டரில் ரைட் ஆஃப் பண்ணுறாங்க. அடுத்தது இந்த இன்டர்னல் மேனேஜ்மெண்ட்டு ஸ்டாக்கை விற்கிறது நார்மல்.
ம்.
நீங்கள் எப்போ வரி பண்ணணும்னா ப்ரமோட்டர் ஸ்டாக்கை விற்றான். நான் ப்ரமோட்டர் இப்போ நான் எக்ஸ்ட்ரா ஸ்டாக் வாங்குறதுக்கு ரெடியாக அப்ளை பண்ணியிருக்கான். ஆர்பிஐ டிசைட் பண்ணால் அவன் எக்ஸ்ட்ரா காசு கொண்டு வருவேன்னு இப்போ கூட சொல்கிறான்.
இதை ரொம்ப வருஷமா கேட்டுட்டு இருக்காங்கல்ல.
ரொம்ப வருஷமாக கேட்டுட்ருக்காங்க. So they are ready to put more money. So இப்போ நீங்கள் வந்து the game is always இது மாதிரி சீப்பாக வாங்கி உனக்கு வேணுங்கிறத நீ எக்ஸிட் பண்ணிக்கிறது.
இன்னும் கொஞ்சம் ஸ்டாக் வாங்கிக்கிறோம் அப்படிங்கறத இந்துஜா குரூப் வந்து ரொம்ப வருஷமாவே, but RBI is saying no.
ரொம்ப வருஷமாக சொல்லிகிட்டு இருக்கிறான். RBI saying no because they want to ப்ரமோட்டர் பர்சன்டேஜை கம்மி வைக்கணும்னு பார்க்குறாங்க.
ம்.
That is why நான் என்ன சொல்கிறேன், Reserve Bank only runs a bank. இதே தான் நான் தமிழ்நாடு மர்கன்டைல் பேங்க்கையும் சொன்னேன்.
ம்.
உங்களுக்கு பேங்கிங் ஸ்ட்ரக்சர் தெரியல, எஸ் பேங்க்கு ஆர்பிஎலுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியலன்னா better not to get into this.
IndusInd Bank 5% மேல ஏறுனா அது பவுன்ஸ் ஆயிருச்சுன்னு சொல்றீங்க. இதே வேற ஸ்டாக் வந்தா மேல ஏறுச்சுன்னா அது உடனே டெட் கேட் பவுன்ஸ் அப்படிங்கிறீங்க. ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்?
இல்லைப்பா, நான் ஃபஸ்ட்டு இண்டஸ்இன் பேங்க்கு வந்து நான் பவுன்ஸ் ஆகுதுன்னு சொல்லலை,
ம்.
ரைட்டா? டெட் கேட் பவுன்ஸுங்கிறது மார்க்கெட்டுக்கு.
ம்.
நான் எந்த இண்டிவிஜுவல் ஸ்டாக்குக்கும் டெட் கேட் பவுன்ஸே சொன்னது கிடையாது. Market stocks move by fundamentals.
S.
Stocks வந்து ஃபண்டமெண்டல்ஸில் தான் வரும்.
ம்.
ஃபண்டமெண்டல்ஸ் டெய்லி மாறாது.
ம்.
ஃபண்டமெண்டலி அவனுக்கு லாஸ் இருக்கலாம், அவனோட பேங்க்கில் ட்ரஸ்ட் இஷ்யூஸ் இருக்கலாம், அப்படிங்கிறதுனால இது விழுந்திருக்கு.
ம். ம்.
50 பேஸ்கெட்ஸ் ஆஃப் ஸ்டாக் வந்து கண்ட்ரியோட மேக்ரோ எக்கனாமிக்ஸ்னாலையும் நகரும், இல்லாட்டா ஒரு செக்டரே மேக்ரோ எக்கனாமிக்ஸ்னாலும் நகரும். அதில் தான் டெட் கேட் பவுன்ஸ்லாம் வரும். Because institutions என்ன பண்ணுவாங்கன்னா பேஸ்கெட் ஆர்டர்னு போடுவாங்க. நிஃப்டி பேஸ்கெட்டை வாங்குவாங்க, இந்த லெவலில் வாங்குவான், இந்த லெவலில் விற்பான். அதில் ஒரு டெட் கேட் பவுன்ஸ் வரும்.
ம்.
நான் எந்த இண்டிவிஜுவல் ஸ்டாக்குக்குமே டெட் கேட் பவுன்ஸுங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணதே கிடையாது. இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸுக்கு it is only driven by fundamentals. Ola IPO போடுறதுக்கு முன்னாடி லவ்ஸி கம்பெனின்னு சொன்னேன்.
ம்.
ஐபிஓ போட்ட அப்புறமும் லவ்ஸி கம்பெனின்னு சொன்னேன். 157 போடுறச்சையும் லவ்ஸி கம்பெனின்னு, இன்றைக்கும் அது லவ்ஸி கம்பெனின்னு தான் சொல்கிறேன். அதே மாதிரி ஜொமாட்டோ 1 ருபி பிஸ்னஸ் தான். அவன் பிஸ்னஸை ஈஸியாக மற்றவன் வந்து காலி பண்ணிடுவாங்கிறத ரொம்ப நாள் சொல்லியிருக்கிறேன். இப்போவே பிளாட்டோ ஆயிடுச்சுங்கிறாங்க. ரேப்பிடோ வந்து அந்த மாடலை கெடுத்துருவான். இது வந்து ஃபண்டமெண்டல்ஸ் ஆஃப் அ பிஸ்னஸ். நீங்கள் பிஸ்னஸோட ஃபண்டமெண்டல்ஸ் தெரிஞ்சாதான் ஸ்டாக் எப்படி போகும்னு தெரியும்.
இண்டஸ்இண்டுக்கு சொன்ன அதே தான்.
இதே தான். ஏன்னா ரிசர்வ் பேங்க் இல்லைன்னா நான் உங்களை அசோக் லேலண்டை பற்றி பேசினதே கிடையாது. டாட்டாவை பற்றி பேசியிருக்கேன், மஹேந்திராவை பற்றி பேசியிருக்கேன், எல்லாமே பேசியிருக்கேன்.
கரெக்ட்.
அசோக் லேலண்ட் பற்றி வாயே திறந்தது கிடையாது. ஏன்னா அசோக் லேலண்டை சூப்பர்வைஸ் பண்ணதுக்கு ஆர்பிஐ கிடையாது. இண்டஸ்இன் பேங்கை சூப்பர்வைஸ் பண்ணுறதுக்கு ஆர்பிஐ இருக்குது. இதுதான் வித்தியாசம்.
இன்னொரு நேயர் போட்டிருக்காங்க, கட்டத்துறைக்கு கட்டம் சரியில்லை, சொல்ற ஸ்டாக் எல்லாம் டமால் ஆகுது. கல்யாண், நாட்கோ, பிஜி இன்வெட், இப்போ இண்டஸ்இன் பேங்க்.
அப்போ நான் ரொம்ப நாள் ஃபாலோ பண்ணலான்னு நினைக்கிறேன். ரியல் நஷ்டம்னா பிஜி இன்விட்டில், அதுவும் நீங்கள் டிவிடெண்டெல்லாம் கன்சிடர் பண்ணலன்னா பிஜி இன்விட் தான். கல்யாணம் 67 வந்து நான் 580லேயே பயம் என்னென்னா ஓடி போயிடுன்னு 700 ரூபாலே எதுலேயோ சொன்னேன். 650 700 ஏதோ ஒரு அரௌண்ட் 650 சொன்னேன் அப்படின்னு இது பண்ணிவிடுங்கன்னு தெளிவாக சொல்லிட்டேன்.
சம்வேர் அரவுண்ட். பயம் இருந்தா எக்ஸிட் பண்ணிடு.
நீங்கள் வந்து 7-8 டைம் கடைசியாக கன்சிடர் பண்ணுன்னு சொன்னது 120. இது
ஆக்சுவலா இதுல இன்னொன்னு என்னன்னா, இன்னைக்கும் 6 to 7 times ப்ராஃபிட்ல தான் இருக்கு.
பிஜி இன்விட்ல இவங்க 120 ரூபாயில் வாங்கியிருந்தாலும் போட்ட பணம்லாம் டிவிடெண்ட்டாகவே வந்துடும். ரைட்டா? Kalyan Jewellers profit. IndusInd Bank போயிட்டு போயிட்டு 3 வாட்டி லாபம் சம்பாதிச்சாச்சு. 325 போய் 1950 வரைக்கும் 4 வாட்டி காசு. 700லேயும் வாங்கி திரும்பி அது 1500க்கு போகும். என்ன டைம் தான் ஆகும், 3 to 5 years ஆகும். 600 வாங்கி 1500 விற்றாங்கன்னா காசு. பட் அதே திரும்பி I quote Charlie Munger, 50% போகிறதுக்கு நீ ரெடியாக இல்லைன்னா ஸ்டாக் மார்க்கெட் பக்கமே வராது.
ஏன் சார் எப்ப பாரும் கோல்டை பத்தியே பேசிட்டு இருக்கீங்க? கோல்டை பத்தி பேசுறது போர் அடிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு.
கோல்டு அப்படின்னா நீங்கள் again you are not interested in fundamentals. Gold தான் ஃபண்டமெண்டல். கோல்டுக்கும் டாலருக்கும் ஈக்குவேஷன் தான் உங்கள் மார்க்கெட்டோட ட்ரெண்டே சொல்லும். கோல்டு, இன்ட்ரெஸ்ட் ரேட், டாலர் தான் மார்க்கெட் ஈக்குவேஷனே உன்னை புரிய வைக்கும். அதனால் என்ன சொல்கிறேன், இதிலெல்லாம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா, இன் டெப்த்து படிக்கலைன்னா இந்த சேனலே புரியாது உங்களுக்கு. நீ கோல்டை வாங்கியிருக்கலன்னா இன்றைக்கி மார்க்கெட் இருக்கிற நிலைமைக்கு 4வது மாடி 7வது மாடி சேர்த்து 11வது மாடியிலன்னு குதிச்சிருப்பாங்க.
அதுதான் என்னோட அண்டர்ஸ்டாண்டிங்.
ஐயோ அதான்.
அதுதான். ஓகே.
ஏன்னா கோல்டை 3000 ரூபாய்க்கு வாங்கிட்டு 9000 ரூபாயில் பார்க்கறதுனால தான் நான் சொன்ன 400 கிராமை வாங்கியிருந்தா 25 லட்ச ரூபா லாபத்தை பார்த்ததுனால தான் ஒரு 25,000 ரூபா 50,000 ரூபா லாஸை தாங்க முடியும். என் ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா. அண்ட் பெரிய பணத்தை பாண்டில் போட்டிருந்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட்டை தான் நீங்கள் ஸ்டாக்கில் போட்டிருப்பீங்க. ஒரு போர்ஷன் ஆஃப் the interest தான் உனக்கு லாஸ். ஸோ நான் சொல்கிறத ஃபுல்லாக பார்க்கணும். அரைக்குறையாக பார்த்துட்டு நான் வந்து கேள்வி ஞானத்துக்காக நான் சேனல் நடத்தலை, உங்களுக்கு புரிதல் வரத்துக்காக சேனல் நடத்துகிறேன். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், கோல்டு ஏதோ சொல்கிறான் அந்த மனுஷன், கோல்டு இருக்குது 30% நான் சொல்லுவேன். அண்ட் என்ன பார்க்குறவன்லாம் மிடில் கிளாஸ் தான். 200லேருந்து 400 கிராம் இருந்ததுன்னா அவன் போர்ட்ஃபோலியோ லாஸே பண்ண முடியாது. பாண்ட் இருந்து கோல்டு இருந்து பாண்டோட இன்ட்ரெஸ்டில் ஸ்டாக்கை போட்டிருந்தானா டிஃபன் காப்பி மாதிரி he will be லாஃபிங் all the way to the bank.
நேத்து சாயந்தரம் 8,300 ரூபா ஒரு கிராம் சார். காலையில 230 ரூபா இருந்தது. ஈவினிங் 300 ரூபாயா மாறிடுச்சு.
8300 ரூபா.
300 ரூபா ஒரு கிராம்.
இதில் நீங்கள் ஜிஎஸ்டி சொல்லலை, மேக்கிங் சார்ஜஸ் சொல்லலை.
அதெல்லாம் சொல்லலை. அதெல்லாம் நான் எதுவும் சொல்லலை.
அதான் நான் என்ன சொல்கிறேன்னா, ட்ரை டு அண்டர்ஸ்டாண்ட் நம்ம என்ன பண்ணுறோம்னு. We are not predicting. இந்த விலைக்கு போகும் இந்த விலைக்கு போகும் நான் ப்ரெடிக்ட் பண்ணல. You are trying to understand the fundamentals of an economy.
Okay sir. இப்போ மக்கள் கேட்கக்கூடிய அந்த கேள்வி, ஏன் கோல்டை பத்தியே பேசுறீங்கன்றதுக்கும் நீங்க சொன்ன பதிலும் நான் சரியா புரிஞ்சுக்கிட்டேன்னா பாக்குறவங்களும் சரியா புரிஞ்சுப்பாங்க. நான் சொல்றது தப்பா இருந்தா என்ன ஒரு நிமிஷம் கரெக்ட் பண்ணுங்க. 10,000 ரூபாய் கோல்டுல போட்டிருக்கீங்க, 10,000 ரூபாய் ஸ்டாக்லயும் போட்டிருக்கீங்க அப்படின்னா இன்னைக்கு மார்க்கெட் இருக்கக்கூடிய சுச்சுவேஷனுக்கு ஸ்டாக்ல போட்ட 10,000 ரூபாய்ங்கிறது 6,000 மாறி இருக்கும். 10,000 ரூபாய் கோல்டுல போட்டிருக்கீங்க அப்படின்னா அந்த கோல்டுல போட்டிருந்த பணம் இன்னைக்கு அது 14,000 மாறி இருக்கும்.
25,000 மாறி இருக்கு.
எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன் சார், நான் எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்றேன். சரி, 15,000 மாறி இருக்கும். 10,000 ரூபா ஸ்டாக்ல போட்டிருந்தா அது 6,000 மாறி இருக்கும். 10,000 ரூபா கோல்டுல போட்டிருந்தா அது 15,000 மாறி இருக்கும். ஸ்டாக்ல 4,000 ரூபா லாஸு, கோல்டுல 5,000 ரூபா ப்ராஃபிட் ஆயிருக்கும். எப்படி பார்த்தாலும் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜில ஒரு ரூ. 1000 நீங்க ப்ராஃபிட்ல தான் இருப்பீங்க. கோல்டு ஒரு முதலீடு இல்ல, ஒரு ஹெட்ஜ். கரெக்ட்டா சார்?
கரெக்ட். ஆனால் இதில் ஒரு சின்ன கரெக்ஷன்.
ம்.
இப்போ நான் பேச பேச ஆல்பின் பேரலாக ஒரு போர்ட்ஃபோலியோ நடத்தின்னு இருப்போம், which is not my main portfolio, which is a portfolio.
ம். ம். ம்.
நான் இங்கே என்ன பேசுகிறேங்கிற போர்ட்ஃபோலியோ ஒன்று ஆல்பின் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருப்போம்.
ம்.
இன்றைக்கி நான் இப்போ ஏதாவது சொன்னேன்னா நீங்கள் வாங்கியிருப்போம்.
ஆ, okay, okay.
So we have a track, நான் என்ன பேசியிருக்கேன்னு. அதில் பார்த்தீங்கன்னா என்எஸ்டிஎல்ஏன்னு வந்த லெட்டரில் பிப்ரவரியில் my portfolio is down 9% overall.
Okay.
That is from October to February my portfolio is down by 9.5 to 10%.
எல்லாரும் கேட்ட கேள்வி சார் இது. ஓகே. பதில் சொல்லிட்டீங்க ஒரு பாயிண்ட்ல.
That is only இந்த போர்ட்ஃபோலியோ. எது? இந்த Money Pechu portfolio is down 9.5.
ம்.
But என்னோட original portfolio will be up 100 times from the day I started investing.
ம்.
ரைட்டா? ஸோ there is N portfolio தனியாக இருக்கும், எங்கள் அப்பா போர்ட்ஃபோலியோ தனியாக இருக்கும், மணிபேஜ் போர்ட்ஃபோலியோ தனியாக இருக்கும். Money Page portfolio from the peak value, it's not loss making. From peak value it's down 9%. என்னோட போர்ட்ஃபோலியோ பீக் வேல்யூலேருந்து 9% டவுனாக இருக்கும். எங்கள் அப்பாதும் அதே மாதிரி ரேஞ்சில் தான் டவுனாக இருக்கும். But it is not a loss. So if you have been investing correctly and following me in Tiffin Coffee, you will be down 9% from the peak and you are up by 20 to 25%.
ம்.
அதே ரேஷியோவில் வாங்கியிருந்தீங்கன்னா. அதே மாதிரி தான் அமெரிக்கன் ஸ்டாக்ஸையும் மெஷர் பண்ணுறோம். ஸோ நாங்கள் ஏதோ பண்ண மாட்டோம்னு நினைக்காதீங்க. என்கிட்ட இதே இருக்குது, இது அதுக்குன்னு ஒரு போர்ட்ஃபோலியோ இருக்குது. நான் இன்றைக்கி என்ன பேசுகிறேன், டிஃபன் காஃபினா என்ன மீனிங், அதை பேரலாக we are ஃபிசிக்கலாக வாங்கி we are monitoring. Nifty is 15% down, we are down 9%.
ம்.
That means we are up, we are beating Nifty by 6%.
6%.
அதுலேயும் டிவிடெண்ட் எடுக்கல, இதுலேயும் டிவிடெண்ட் எடுக்கல. Assuming both they would have got the same dividend, we would have got, my dividend yield is slightly higher. So இந்த டிவிடெண்ட் ஈல்டை கன்சிடர் பண்ணியிருந்தீங்க, நீங்கள் 3 இயர்ஸாக இருந்து டிவிடெண்ட் ஈல்டை கன்சிடர் பண்ணியிருந்தீங்கன்னா you will be flat. That is 3-3% திரும்பி டிவிடெண்ட் ஈல்டு வந்திருந்ததுன்னா, because இதில் ஐடிசி இதெல்லாம் high dividend paying stock, IRFC and all that, இதெல்லாம் நீங்கள் வந்து பீக்லேருந்து it be down 2-3% if you consider dividend, which is par for the course.
ம். Okay.
அதை வந்து நாங்கள் வந்து you hedged it with gold. Average 4,000 5,000 வாங்கியிருந்தீங்கன்னா கூட you are up 20 lakhs.
Right. சரி.
So this is how a portfolio is constructed.
ம்.
So ஒரு ஸ்டாக் டமால் ஆச்சுன்னா you have full confidence to go and buy that. ஏன் டமால் ஆகலைங்கிறத வருத்தப்படணும் நீங்கங்கிறத என்னோட கருத்து.
ஓகே. சார், உங்கள வச்சு நெறைய மீம்ஸ் எல்லாம் வந்திருக்கு. Instagramல பயங்கர ட்ரெண்டிங்ல இருக்கீங்க.
சூப்பராக போடுங்க பார்ப்போம்.
இந்தா பாருங்களேன்.
என்னமோ சில்வர் ஜூப்ளி ஒரே அடியில் நொட்டின்னு நொட்டிட்டு போயிடுச்சு தம்பி. முருகேசனா.
இது என்னன்னா, இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்கிட்ட இந்த வீடியோ அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். எங்களுக்கு 3 சேனல்ஸ் இருக்குது. ஒன்று பைசா போல்தாயின் ஹிந்தி சேனல். உங்களுக்கு ஹிந்தி தெரிஞ்ச நண்பர்களுக்கு இந்த ஹிந்தி சேனல் அனுப்பிச்சு அவங்கள பார்க்க சொல்லுங்கள். அதே மாதிரி மணி மாத்துலு அப்படின்னு தெலுங்குல ஒரு சேனல் இருக்குது. நீங்கள் தெலுங்கு தெரிஞ்சவங்களுக்கு அதை அனுப்பிச்சு அவங்கள தெலுங்கு பார்க்க சொல்லுங்கள். மணி மாத்து அப்படின்னு ஒரு கன்னடா சேனல் இருக்குது. அந்த கன்னடா சேனலில் நீங்கள் அனுப்பிச்சு கன்னடா தெரிஞ்சவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.